இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. உள்ளூராட்சி சபைகளை எவ்வாறாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்று TAMIL கட்சிகள் முனைப்பு காட்டுகின்றன. ஆனால் TAMIL கட்சிகளினுடைய கூட்டத்திற்கு மக்கள் வருகின்றார்கள் இல்லை. ஏன் TAMIL கட்சிகள் மீது அவ்வளவு வெறுப்பாக இருக்கின்றார்களா என்ற கேள்வியெல்லாம் எழுகிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல் வாக்களிப்பு 6ஆம் திகதி இடம்பெற இருக்கும் சூழ்நிலையில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் TAMIL கட்சிகளினுடைய நிலைமை மற்றும் அங்கு பெண்களின் பிரதிநிதித்துவம் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக முன்னாள் TNAவில் போட்டியிட்ட திரு தபேந்திரன் அவர்கள் என்னோடு இருக்கின்றார். அவர் அது மட்டுமல்ல, பல அரசியல் விமர்சனங்களை செய்யக்கூடியவர். தொலைக்காட்சிகளில், வானொலிகளில் அவருடைய அரசியல் விமர்சனங்கள் பிரபல்யமானவை. தொடர்ச்சியாக தேர்தல் அலுவலராகவும் வேலை செய்திருக்கின்றார். திரு தபேந்திரன் அவர்களை நாம் இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் தபேந்திரன்.
வணக்கம் நண்பர் என்எஸ் அவர்களே.
இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் எவ்வளவு உற்சாகமாக இருக்கின்றார்கள், அங்குள்ள நிலைமைகளை எனக்கு தெரியப்படுத்துங்கள் யாழ்ப்பாணத்தில்.
ஆமாம், இங்கு யாழ்ப்பாணம் என்று சொல்வதும் பொதுவாக வடமாகாணம் என்று சொல்லுவோம் உள்ளூராட்சி சபை தேர்தலில் மிக மிக உற்சாகமாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுடைய உறவுகள், நண்பர்கள், அந்த கிராமத்தில் உள்ளவர் யாரோ ஒருவர் போட்டியிடுகின்றார். ஆகவே அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் களங்கள் வெகு பரபரப்பாக சூடு பிடித்துள்ளது. கலர் கலராக நோட்டீஸ்கள், வீடு வீடாக சென்று வாக்கு கேட்டல், வட்டார வேட்பாளர், வீதாசார வேட்பாளர் இணைந்து கேட்டல், இவ்வாறாக தேர்தல் களம் மிகவும் பரபரப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கின்றது. அனைத்து மக்களும் பங்கு பெற்றுகின்ற ஒரே ஒரு தேர்தல் இந்த தேர்தல் தான்.
ஆனால் இப்பொழுது TAMIL கட்சிகளுக்கு இடையிலே நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. ஏனெனில் தமிழரசு கட்சிக்கு வாக்களிப்பதா அல்லது வேறு கட்சிகளுக்கு வாக்களிப்பதா என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஆகவே உள்ளூராட்சி சபை தேர்தலை இந்த TAMIL கட்சிகள் கைப்பற்றுமா அல்லது NPP தான் மீண்டும் கைப்பற்றுமா என்கின்ற கேள்வி இருக்கிறது இல்லையா?
ஆமாம், சரியான கேள்வி. இந்த கேள்வியில் நாங்கள் கடந்த கால அனுபவங்களை பார்த்தால் முதலாவது விடயம், TAMIL கட்சிகள் யுத்தத்தின் பின்னர் 2009 மே மாதத்தின் பின்னர் யுத்தத்தின் பின்னரான உசுப்பேற்றும் அரசியல், உரிமை போராட்டம், உரிமை அரசியல் என்று சொல்லி சொல்லி மக்களை வாக்கு சேகரித்து மக்கள் ஒரு சலிப்பு நிலையில் வந்துள்ளார்கள் என்ற ஒரு விடயம். அந்த சலிப்பு நிலைதான் சென்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 3 NPP தேசிய மக்கள் சக்தியும் 1 சுயேட்சை டாக்டர் அர்ச்சுனாவும் கைப்பற்றிவிட மிகுதி 2 ஆசனங்களை பாரம்பரிய TAMIL கட்சிகள் கைப்பற்றி ஒரு பெரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவில் ஒரு வறட்சி ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதாவது புதியவர்கள் வர பழையவர்கள் அடிபட்டு போனார்கள். இதற்கு பழையவர்கள் நீண்ட காலமாக ஒரே கோஷத்தை முன்னெடுத்து வந்தது ஒரு காரணமாக இருக்கு. இன்னும் ஒரு காரணம் பாருங்கள், இந்த தேர்தல்களில் இருக்கின்ற அரசாங்கத்துடன் நாங்கள் இணைந்து போனால் எங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்ற மனப்பாங்கு வந்து கடந்த கால தேர்தலில் ஓரளவு இருந்தது. இந்த முறை பெரிய அளவாக வந்துள்ளது. அதாவது நாங்கள் இருக்கின்ற அரசாங்க கட்சிக்கு ஆதரவளித்தால் அபிவிருத்திகள் எங்களுக்கு வரும், ஆகவே வாக்களிப்போம் என பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்தார்கள். இப்பொழுது உள்ளூராட்சி தேர்தலிலும் அந்த ஒரு மனநிலை இருக்கின்றன. ஆனால் இதில் ஒரு வேறுபாடு இருக்கின்ற என்றால், நான் கவனித்தளவில் யாழ்ப்பாண நகரமும் ஏனைய நகரங்கள் சாவச்சேரி, கொடிகாமம், பருத்தித்துறை, நெல்லியடி, மானிப்பாய் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நகர பிரதேசங்களில் என்பிபிக்கான ஆதரவு கூடுதலாக உள்ளது போல் எனக்கு தெரிகின்றது. அதே நேரம் கிராமத்தில், இப்ப கைதடி போன்ற கிராமத்தில் எடுத்து பார்த்தால் என்னுடைய கணிப்பில் 2 ஊரவர்கள் தான் அவர்கள் பிராந்திய கட்சியைச் சேர்ந்தவர்கள் தெரிவாவதற்குரிய வாய்ப்பு இருப்பது போல் எனக்கு படுகின்றது. ஆகவே இந்த தேர்தல் 2 முரண்பட்ட நிலைகளை காட்டுகின்றது. அதாவது தேசிய ரீதியாக என்பிபியுடன் கைகோர்ப்போம் என்று நகரப்புறமும் புறநகரங்களும் கை நிற்க, கிராமப்புறங்கள் வழமையை போல் தங்களுடைய கிராமிய தலைவர்கள் தங்களுடைய கிராமிய கதாநாயகர்களை தெரிவு செய்கின்ற போக்கு இடம்பெறலாம் என்று நான் ஒரு மனக்கணிப்பு சொல்கிறேன்.
இப்ப உள்ளூராட்சி தேர்தலின் முடிவுகள் தமிழரசு கட்சியின் பெரும் வாக்கு வங்கி சரிவோடு பெரும் தோல்வியுடன் தான் முடிய போகிறது என்றும், இலங்கை தமிழரசு கட்சிக்கு தீவிர TAMIL தேசியம் பாராட்டுவோர் அகில இலங்கை TAMIL காங்கிரசின் சைக்கிள் சின்னத்துக்கு மாற்றீடாக வாக்களிக்கலாம் என்றும் நீங்கள் ஒரு பதிவை இட்டிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் வந்து அகில இலங்கை TAMIL காங்கிரசுக்கு ஆதரவாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்களா, தமிழரசு கட்சிக்கு எதிராக நடந்து கொள்கிறீர்களா?
ஆமாம், இந்த சரியான கேள்வி. இந்த இடத்தில் என்னவென்றால், தமிழரசு கட்சியில உள்கட்சி ஜனநாயகம் என்பது நான் 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளராக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி இணைந்த தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டிருந்தேன். அங்கு எனக்குரிய சுதந்திரம், உட்கட்சி ஜனநாயகங்கள் மறுக்கப்பட்டு ஒரு தனி மனிதனுடைய கையோங்கிய நிலைமை இருந்தது. அந்த நிலைமையால் அந்த கட்சிக்குள் உள்ள உட்கட்சி ஜனநாயகமின்மை காரணமாக நான் தேர்தலில் தோல்வியடைந்தவுடன் என்னுடைய ஆயுள் கால அங்கத்துவத்தை ராஜினாமா செய்து பதிவு தபால் மூலம் கடிதம் அனுப்பினேன். அப்பொழுது கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜா என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, தம்பி உங்களை போன்ற துடிப்பான இளம் தலைவர்கள் ஒரு களங்கம் இல்லாத அரசு அதிகாரிகள் எங்களுக்கு தேவை, தயவு செய்து போக வேண்டாம் என்றார். நான் சொன்னேன், நடந்த சம்பவங்களை சொன்னேன். அது அரசியல் என்றால் அப்படித்தான் என்றார். நான் சொன்னேன், ஐயா நான் அப்படி இல்லை, தெரியாத்தனமாக வந்துவிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள், குட் பை, இனிமேல் நான் உங்களுடன் கட்சி ரீதியான எந்தவித தொடர்பாடலும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி ஒதுங்கினேன். இது ஒரு கட்டம். அடுத்ததாக இந்த தேர்தலில் பாருங்கள், அதாவது எங்களுடைய TAMIL பாரம்பரிய கட்சியிலெல்லாம் பலத்த அடி வாங்கின 2024 நவம்பர் 14ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலில். அந்த பலத்த அடி வாங்கிய பின்னர் இந்த TAMIL கட்சிகள் எல்லாம் ஓரணியாக திகழ வேண்டும், எங்கிருந்தோ வந்தவர்கள் 4 ஆசனங்களை தூக்கி சென்று விட்டார்கள், எங்களுக்கு 2 தான் கிடைத்தது என்று ஸ்ரீதரன் அவர்களும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் ஒரு முனைப்பு காட்டிய பொழுது தாய் கட்சி, பெரியண்ணன் கட்சி, பெரிய வாக்கு வங்கியுள்ள கட்சி தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் சுமந்திரன் அதனை மறுதளித்து அவருடைய அந்த முடிவு விரும்பியோ விரும்பாமலோ ஏகமனதாக மற்றவர்கள் எல்லோரும் எடுத்த முடிவு போல ஒரு போலியான பிம்பம் காட்டப்பட்டது. ஆகவே இந்த ஒரு தனிநபரால் இந்த TAMIL கட்சிகள் ஒற்றுமைப்பட்டு ஒன்றாக நிற்கக்கூடிய அருமையான வாய்ப்பு சிதறடிக்கப்பட்டதனால் என்னுடைய பதிவில், ஃபேஸ்புக் பதிவில் நான் வடிவாக வாசித்து பாருங்கள், தீவிர TAMIL தேசியம் பேசுவோர் இலங்கை TAMIL அகில இலங்கை TAMIL காங்கிரசுக்கு ஆதரவளியுங்கள் என்ற வசனம் பாவித்துள்ளேன். அந்த கருத்தை பொருள்கோடலை சரியாக பின்பற்றினால் சரியாக இருக்கும். நான் இங்கு அகில இலங்கை TAMIL காங்கிரசுக்கு ஆதரவு என்று சொல்ல வரவில்லை, என்னுடைய கணிப்பு, என்னுடைய பார்வையை சொல்லியுள்ளேன். ஆகவே நான் அகில இலங்கை TAMIL காங்கிரசுக்கு ஆதரவளித்து விட்டேன், மூன்றாவது கட்சிக்கு வந்து விட்டேன் என்று பிழையான அபிப்பிராயங்கள் இருக்கின்றது. நான் இரண்டாவது கட்சியாக டக்ளஸ் தேவானந்தனுடைய EPDP கட்சியை அடையாளப்படுத்துகின்றனர். அப்படியல்ல, அவர் சமூக சேவை அமைச்சராக இருந்த காலம் என்னை மிகவும் நன்றாக அறிவார். 2015 2005 10ஆம் ஆண்டு இருந்தவர். அந்த 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 11ஆம் தேதிக்கு பின்னரான பெரிய ஒரு வறுமை நிலையில் அவர் களத்தில் நின்றார். ஒரு மிக பயங்கரமான ஒரு, அதாவது ஒரு சிறிய இடைவெளி கிடைத்தாலும் படுகொலை செய்யக்கூடிய ஒரு இயக்கத்திற்கு எதிராக நின்று மக்களுடைய நிவாரணப் பணிகளை முன்னெடுத்தார். அப்பொழுது நான் கோப்பாய் பிரதேச சமூக சேவை உத்தியோகத்தர். நிறைய வறுமை, 31 கிராம சேவர் பிரிவு, 78,000 மக்கள், மிகவும் வறியவர்கள். நான் மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்து கொடுத்தேன். அதனால் அவருக்கு என் மீது ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கின்றது. எங்கு கண்டாலும் ஒரு வாகனத்தை ஸ்லோ பண்ணி போட்டு கை காட்டுவார். அது பொது நிகழ்வென்றார். அந்த நட்பு தொடர்ந்தது. பின்னர் நான் பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்து வேலை மாறி மாறி போகின்ற பொழுது அவர் விசாரித்திருக்கின்றார், தவேந்திரன் இப்பொழுது என்ன செய்கின்றார், இப்படி மாறி நிற்கின்றார், தற்சமயம் வேலை இல்லை, ஓகே கூப்பிடுங்கள் என்று என்னை அவருடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்தில் என்னை ஒரு அபிவிருத்தி நிர்வாகியாக செய்தார். மிகச் சிறப்பாக நான் பணிகளை முன்னெடுத்தேன். அது ஒரு அரச உத்தியோகம், ஒப்பந்த அடிப்படையிலான அரச உத்தியோகம் ஒழிய கட்சி பணி அல்ல. நான் அந்த கட்சியின் உறுப்பினராக நான் படிவம் நிரப்பி எந்த விதமான இது பணிகளும் செய்யவில்லை. அதே நேரம் அவர் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் சென்ற 2024 நவம்பர் 14 பாராளுமன்ற தேர்தலில் எனது உறவினராகிய மனோகரன் என்பவருக்காக வேலை செய்தேன். அதில் இரண்டு காரணம் இருக்கின்றது. ஒன்று, 2008 நவம்பர் 4ஆம் தேதி ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் நான் இறக்க வேண்டிய நிலைமை வந்த பொழுது டக்ளஸ் தேவானந்தா காப்பாற்றியிருந்தார். அந்த நன்றி கடனும். அடுத்ததாக அவர் எனக்கு ஒரு இக்கட்டான நேரத்தில் ஒரு அரச பணி ஒப்பந்த அடிப்படையில் தந்து என்னை ஆதரித்த நன்றி கடனுக்காகவும் அவருடன் இணைந்துள்ளேன். ஆகவே அந்த இரண்டாவது கட்சி அங்கு, இப்பொழுது மூன்றாவது கட்சி தமிழ் காங்கிரஸ். இன்றைக்கு ஒரு ஃபேஸ்புக் ஒரு பதிவு போட்டேன்னா அதை வைத்துக்கொண்டு நான்காவது கட்சி தவேந்திரன் NPP தேசிய மக்கள் சக்தியில் இணைந்து விட்டார் என்று சொல்வது அபத்தம், ஒரு தவறான பார்வை. அவரவர் தங்களுடைய என்னை எனக்கு சீரடிப்பதற்காக இடுகின்ற பொருள் கூடல். இதற்கு நான் இதனை கடந்து செல்ல வேண்டியதுதான்.
சரி, இந்த இடத்துல வந்து அர்ஜுன ராமநாதனும் சொல்றார் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு வாக்களிங்கன்னு. நீங்களும் சொல்றீங்க அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு TAMIL தேசியம் பாராட்டுவோர் வாக்களிங்கன்னு. அப்ப ரெண்டு பேரோட கருத்தும் ஒன்றாக இருக்கிறது இல்லையா?
இதுல அர்ச்சுனாவினுடைய கருத்து எனவே ஏற்கனவே தெரியும். அவர் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதனால் அவர் தீவிர TAMIL தேசியம் விடுதலை புலிகள் ஆதரவு கொண்ட ஒரு கட்சிக்கு வாக்களிக்க சொன்னால் தன்னுடைய இருப்பை தக்க வைக்கலாம் என்று சொல்லி அவருடைய வாதம் இருக்கின்றது. என்னுடைய வாதத்தை வடிவாக கவனித்து பாருங்கள். தீவிர TAMIL தேசியம் பேசுவோர்கள் தமிழரசு கட்சிக்கும் TAMIL காங்கிரசுக்கும் தான் வாக்களித்தார்கள். ஆகவே நீங்கள் அப்படி தீவிர TAMIL தேசியம் பேசுவோர் என்பது பெரிய வீதம் அல்ல. சென்ற பாராளுமன்ற தேர்தலில் அகில இலங்கை TAMIL காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினருக்காக எடுத்த வாக்குகள் நான் நினைக்கின்றேன் ஒரு 33,000 வாக்குகளாக இருக்க வேண்டும். தமிழரசு கட்சி யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் 63,000 வாக்குகளையும் அர்ச்சுனா 27,700 வாக்குகளையும் பெற்றிருந்தார். ஆகவே நான் தனிய TAMIL காங்கிரசுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லவில்லை. அந்த பதிவை மீண்டும் ஒரு தடவை வாசித்தால் சரியான பொருள் கூடலை நீங்கள் கண்டுகொள்ளலாம்.
சரி, இப்ப அனுரகுமார திசாநாயக்கா போகின்ற இடமெல்லாம் மக்கள் அமோக வரவேற்பளிக்கிறார்கள். அவருடைய பேச்சு மிக முக்கியமாக மக்கள் மத்தியிலே ஈடுபடுகிறது. அது புதுக்குடியிருப்பாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணமாக இருந்தாலும் சரி, கிளிநொச்சியாக இருந்தாலும் சரி, சாவகச்சேரியா, எந்த இடங்களுக்கு போனாலும் அவருக்கான வரவேற்பு இருக்கிறது. NPP அதிகமாக இப்பொழுது யாழ்ப்பாண TAMIL மக்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறது. இப்பொழுது இருக்கின்ற என்னுடைய கேள்வி என்னன்னா, அபிவிருத்தியை விட அரசியல் உரிமைகளை முக்கியம் என்று உறுதி தளராமல் நின்ற மக்கள், TAMIL மக்கள் ஏன் இவ்வாறு மாறியிருக்கிறார்கள்?
என்னவென்றால், என்னுடைய இன்றைய ஃபேஸ்புக் முகநூல் பதிவை பாருங்கள். இவர்கள் அபிவிருத்தி வேண்டாம், அரசியல் உரிமை வேண்டும் என்று சொல்லிவிட்டு என்ன செய்தார்கள்? தங்களுடைய குடும்பங்களை கவனித்தார்கள். SRILANKA டெலிகாம், பேங்க், இலங்கை துறைமுக அதிகார சபை, மற்றது இலங்கை நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை போன்ற பல்கலைக்கழகங்கள் போன்ற உயர் சம்பளம் வழங்குகின்ற நிறுவனங்களில் தங்களுடைய உறவுகளையும், அங்க அதற்கப்பால் ஒரு சிற்றூழியர் தரத்தில் தங்களுடைய இரண்டாம், அதாவது உறவினர் அல்லாத ஆதரவாளர்களையும் வேலை வாய்ப்பு கொடுத்தார்கள். கம்பரலியா திட்டத்துக்கு ரணில் அரசாங்கம்
சரி, இங்க நீங்க குறிப்பிடுறது தமிழரசு கட்சியா?
பரவலாக தமிழரசு கட்சியும் தான் ஏனைய கட்சிகளும் தான் அந்த வேலை வாய்ப்புகளில் பார்த்தால் அவர்களுடைய உறவின் முதலாம் வட்டம் நல்ல வேலைகளையும், சாதாரண வாக்காளர்கள், தீவிர விசுவாசிகள் சாதாரண இலங்கை தமிழரசு கட்சியும் இதற்கு விதிவிலக்கல்ல.
இதுல முக்கியமாக நாங்க சொல்லக்கூடியது இப்ப EPDPயும் மற்றது SLFPயும் தானே இதுல முக்கியமாக வேலை வாய்ப்புகள் எடுத்து கொடுத்த விஷயம்.
ஆமாம், இதுல வந்து நான் என்னுடைய அவதானத்தின்படி SLFP Angaiyan Ramanathan 1 லட்சம் வேலை வாய்ப்பு என்ற ஒரு மாயமானை காட்டி 2020 தேர்தலில் அமோக வெற்றி பெற்றார். ஆனால் 2024 தேர்தலில் வெறும் 12,000 வாக்களுடன் சுருண்டு போக வேண்டிய வந்துள்ளது. அவருடைய வேலைவாய்ப்பு தொடர்பாக அவர் ஒரு குறுகிய காலம், அதாவது பணம் இருந்தால் பாராளுமன்ற உறுப்பினராகலாம் என்ற தவறான உதாரணத்திற்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டு. அவர் ஒரு வர்த்தகர். பாருங்கள், இம்முறை அவர் உள்ளூராட்சி தேர்தலில் அவர் இறங்கவே இல்லையே. அவருக்கு தெரியும் தன்னுடைய வாக்கு வங்கி இனிமேல் செல்லாதென்று. ஒரு உண்மையான மக்கள் சேவகன் என்ன செய்ய வேண்டும்? தளராமல் போராட வேண்டும். அந்த வகையில டக்ளஸ் சிவானந்தாவை சொல்லலாம். அவர் தன்னுடைய வாக்கு வங்கி மோசமாக அடிபட்டு 30 வருடங்கள் அசைக்க முடியாத வெற்றியை வைத்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் பறிபோயும் அவர் விடாப்பிடியாக தன்னுடைய கட்சியை மீண்டும் கட்டி எழுப்புவேன், என்னை நம்பி வந்த ஆதரவாளர்கள் மக்களை காப்பாற்றுவேன் என்று சொல்லி அவர் இருக்கிறார். அடுத்து அவருடைய வேலை வாய்ப்புகள் எடுத்து பார்த்தால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் எடுத்து பார்த்தால் அங்கு ஒரு சமத்துவம் இருக்கின்றது. அதாவது அவருடைய உறவு, அவருக்கு திருமணமாகவில்லை, உறவென்ற ஒரு வட்டம் இல்லை. அவர் சரி அந்த வேலை வாய்ப்புகளை பரவலாக கொடுத்துள்ளார். அவரிடம் தேசிய சேமிப்பு வங்கியில் திருகோணமலையில் நான் இருக்கும் பொழுது வேலையை அவர் பின்னுக்கு முன்னால் விருந்து சந்திரகுமார், முருகேச சந்திரகுமார் அப்பொழுது திருகோணமலை மாவட்ட அமைப்பாளராக இருந்தார். அவர் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். அலைந்து தேசிய சேமிப்பு வங்கியில் நல்ல முகாமையாளர் பதவி எடுத்துவிட்டு இந்த கெட்டா காட்டி விட்டு சென்றவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் நான் கட்சி ஆதரவு என்று இல்லாமல் பொது அவதானிப்பில் சொல்கிறேன். 55,000 வேலை வாய்ப்புகளை 94 ஆகஸ்டுக்கு பின்னரும் 2024 நவம்பர் செப்டம்பர் ஜனாதிபதி தேர்தலுக்கு இடையிலும் அவர் வழங்கியுள்ளார்.
அதாவது வெளிநாடு போவதற்கு புலம்பெயர்வதற்கு பணமில்லாத ஏழைகளின் வீடுகளில் நிறைய பேருக்கு ஒளியேற்றி பசி போக்கிய ஒரு தலைவர். துரதிருஷ்டவசமாக இந்த மாற்றத்திற்கான அலையில் அவரும் அகப்பட்டு கொண்டுள்ளார். அவர் தோல்வியடைந்த போது அவருடைய எதிரிகளே கவலைப்பட்டார்கள். ஒரு எனக்கு தெரியத்தக்கதாக கோப்பாயில் ஒரு அதிபர் சொன்னார், ஐயோ அப்படி என்றால் நானும் மனைவி பிள்ளைகளும் டக்ளஸுக்கு போட்டிருப்போமேப்பா என்று சொல்லி. இங்கே நான் டக்ளஸ் சிவானந்தா என்ற ஒரு அரசியல்வாதியினுடைய ஒரு நேர்மையான பக்கத்திற்கான மக்கள் அபிப்பிராயத்தையே சொல்லுகின்றேன்.
இப்ப சுமந்திரனை ஒரு சர்வாதிகாரி என்று நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள். ஏன் அவ்வாறு குறிப்பிடுகின்றீர்கள்? அப்படி ஒரு நிலைமை இருக்கிறதா அங்கே?
ஆமாம், தமிழரசு கட்சியில ஒரு கூட்டம் கூடி நாங்கள் இந்த முறை தேர்தலை என்ன மாதிரி எதிர்கொள்கிறது, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு ஒற்றுமைக்காக எங்களுக்கு பகிரங்க அழைப்பு விடுத்துள்ளார். எங்களுடைய பாரம்பரிய TAMIL கட்சிகள் எல்லாம் அடிபட்டு போய்விட்டது. ஆகவே நாங்கள் ஓரணியில் திரண்டு இது ஒரு அபரிமிதம். பாருங்கள், 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த NPP 159க்கு வளர்ந்து விட்டார்கள் ஒரே ஒரு தேர்தலில் நீண்ட காலம் போராடின. ஏன் அதுபோல் நாங்கள் ஒற்றுமைப்பட்டு ஓரணியாக நின்று சர்வதேச சமூகமும் சரி ராஜதந்திர உலகமும் சரி எங்களை ஒற்றுமைப்பட்ட பலமான இனமாக காட்ட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு சுமந்திரன் என்ற தனி மனிதன் மறுத்துவிட்டான். கட்சியில் உள்ள ஏனைய உறுப்பினர்கள் எல்லோரும் மௌனமாக ஒதுங்கி கொண்டார்கள். அதனால் தான் அவர் ஒரு சர்வாதிகாரத்தனமான முடிவை எடுத்துள்ளார் என்று சொல்லி. மற்ற சர்வாதிகாரத்தில் 2 வகையான சர்வாதிகாரம் இருக்கு. நல்ல சர்வாதிகாரம், கூடாத சர்வாதிகாரம். நல்ல சர்வாதிகாரத்துக்கு உதாரணம் லீ குவான் you சிங்கப்பூரை கட்டி எழுப்பியமையும், மகாதிர் முகமது மலேசியாவை கட்டி எழுப்பியது. கூடாத சர்வாதிகாரத்துக்கு உதாரணம் சுமந்திரன்.
இப்ப உள்ள சூழ்நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் கள நிலவரம் எப்படி இருக்கிறது? மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது?
மக்களுடைய மனநிலை யாழ்ப்பாண, நான் முதலும் சொன்னேனே தெரியவில்லை, நகரம் புறநகரம் சார்ந்த பிரதேசங்களில் NPP தொடர்பான ஆர்வமும் அலையும் அடிக்கின்றது. அதே நேரம் வடமராட்சியில் பார்க்க போனால் அபிவிருத்தி ரீதியில் திட்டமிட்டு ஒரு என்ன சொன்ன சாதி பாகுபாடு என்று சொல்லுவோமே, அந்த வகையில் புறக்கணிக்கப்பட்ட கிராம மக்கள் எல்லாம் NPP பக்கம் போய் நிற்பதையும் கண்டுள்ளேன். அதே போல் இந்த வசதி படைத்த கிராமங்கள், உதாரணத்துக்கு நான் வாழும் கைதடி மிக வசதி படைத்த கிராமம். இங்குள்ளவர்கள் தங்களுடைய ஆதரவை அதற்கேற்ற மாதிரி வழங்குகின்றார்கள்.
சரி, இப்ப முக்கியமாக இந்த பெண்கள் பிரதிநிதித்துவம் தொடர்பாக தொடர்ச்சியாக நீங்கள் பேசி வருகின்றீர்கள். அதனுடைய முக்கியத்துவம் என்ன? அங்குள்ள நிலைமை எவ்வாறு இருக்கிறது?
ஆமாம், இந்த தேர்தல் முறையில் ஜெர்மன் கலப்பு முறை தேர்தலில் வட்டார ரீதியில் பெண்கள் 25% வீதாசாரத்தில் 50% வேட்பாளர்களும் உள்ளடக்க வேண்டும் என்று சொல்லி சட்டத்தில் இருக்கின்றது. ஆனால் அந்த சட்டம் சரியாக கடைபிடிக்கப்படவில்லை. வட்டார ரீதியில் பலவீனமான தொகுதியில் பெண்களையும் பலமான தொகுதியில் ஆண்களையும் விடுகின்ற ஒரு ஏமாற்று வேலை மாதிரி இருக்கின்றது. பல கட்சிகள், விதிவிலக்கான ஓரிரு கட்சிகளும் இருக்கின்றன.
அதே நேரம் வீதாசார முறையில் பார்க்க போனால் பெண்களை ஒரு ஒப்புச்சாப்புக்கு போட்டு, உதாரணத்துக்கு சென்ற தேர்தலில் ஒரு கட்சிக்கு ஒரே ஒரு ஆசனம் கிடைத்தது. அந்த ஒரே ஒரு ஆசனம் ஆண்களுக்கு கிடைத்தது, கொடுக்கப்பட்டது. ஆகவே இதனை நீக்குவதாயின் 25% வட்டார பெண்கள் நிறுத்தப்படுகின்ற பொழுது அது பெண்களுக்குரிய தனி வட்டாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டால் 25% உறுதிப்படுத்தப்படும். வீதாசார அடிப்படையில் பெண்கள் கிடைக்கும் பொழுது 1, 2 ஆசனம் என்றால் கட்டாயம் பெண்களுக்கு கொடுக்க வேண்டும், 3வது 4வது ஆசனம் என்றால் தான் ஆண்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு சட்ட வரமுறையை, தேர்தல் திருத்தத்தை, இது நான் தனிப்பட்ட தேர்தல் ஆணையாளர் நாயகத்துக்கு என்னுடைய கருத்தை அனுப்பியுள்ளேன். இவ்வாறு செய்தால் பெண்களின் பிரதிநிதித்துவம் உறுதிப்படுத்தப்படும்.
மிக நன்றி தவேந்திரன். இன்று உள்ளூராட்சி சபை தேர்தல் நிலவரங்கள் தொடர்பாக பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
ஆமாம், என்னுடைய கருத்துக்களை பெருமதியாக தொடர்ந்து வெளியிட்டு வரும் LONDON TAMIL TVக்கு என்னுடைய நன்றி, வணக்கம்.